ஒரு அழகிய கிராமத்தில் ஒரு ஏழை பாட்டி ஆடு, மாடு, கோழி, நாய், பூனை என ஒரு பெரிய குடும்பத்துடன் வாழ்ந்து வந்தாங்க. ஒரு முறை அவங்க வளர்த்து வந்த ஜின்னா என்கிற பூனையும் ஜிம்மி என்கிற நானையும் காணாம போயிடுச்சு. அந்த பாட்டி ரொம்ப வருத்தமாட்டு அவங்க தோட்டத்துல ஜிம்மியையும் ஜின்னாவையும் தேடி போனாங்க.
ஜிம்மியும் ஜின்னாவும் தோட்டத்துல ஒரே விளையாட்டு.
டேய் வளர்ந்து கெட்டவனே, பால் எனக்கு தான்டா.
நீ போடா, பாலும் எனக்கு தான், கப்பும் எனக்கு தான்.
பாட்டிக்கு ஜிம்மியும் ஜின்னாவும் விளையாடுற பார்த்து ரொம்ப சந்தோஷம். பாட்டி ரெண்டு பேரையும் கூப்பிட்டு, வாங்க பசங்களா, விளையாடினது போதும், இனி வாங்க வீட்டுக்கு போலாம். பாட்டி அவங்க ரெண்டு பேருக்கும் குடிக்கிறதுக்காக தண்ணியை எடுத்தாங்க ஒரு சின்ன பாத்திரத்துல. ஜிம்மியும் ஜின்னாக்கும் யார் முதல்ல தண்ணி குடிக்கிறாங்கன்னு ஒரு சின்ன அடி வந்துடுச்சு.
டேய் போடா வளர்ந்து கெட்டவனே, நான் தான் முதல்ல தண்ணி குடிப்பேன்.
நீ போடா சின்னவன, பாட்டி எனக்கு தான் தண்ணி வச்சாங்க, அதனால நான் தான் முதல்ல குடிப்பேன்.
அவங்க ரெண்டு பேரும் தண்ணிக்கு அடி வச்சுட்டு இருந்ததை பார்த்து ஒரு சின்ன பூனை மெதுவா வந்து தண்ணியை குடிச்சிட்டு. இதை பார்த்த ஜின்னாவும் ஜிம்மிக்கும் பயங்கர கோபம். அவங்க ரெண்டு பேரும் அடி வச்சதை நிறுத்திக்கிட்டு அந்த பூனையை முறைச்சி பார்த்தாங்க. அந்த பூனை தண்ணி வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், ஆளை மட்டும் விட்டுருங்கன்னு சொல்லி ஓடி போச்சு. அதுக்கப்புறம் ஜின்னா தண்ணி குடிக்க ஜிம்மி வெயிட் பண்ணிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஜிம்மி தண்ணி குடிச்சிட்டு இருக்கும்போது ஜின்னா வெயிட் பண்ணிட்டே இருந்துச்சு. நடந்துட்டு இருந்ததெல்லாம் கவனிச்ச பாட்டி ஜிம்மியையும் ஜின்னாவையும் அழைச்சிக்கிட்டு, பசங்களா இங்க வாங்க, நீங்க ரெண்டு பேரும் நண்பர்கள், ஒரே வீட்டுல இருக்கீங்க, அதனால ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்பவுமே அடிச்சிக்க கூடாது. நீங்க அடி வைக்கிறதுனால இன்னொருத்தர் வந்து உங்கள்கிட்ட இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்துட்டு போவாங்க. அதுக்கு இடம் கொடுக்காம உங்களுக்குள்ளதை நீங்களே ஷேர் பண்ணிட்டீங்கன்னு சொன்னா உங்களை வேற யாரும் தொந்தரவு பண்ண மாட்டாங்க. நல்ல ஃப்ரெண்ட்ஸு கிட்ட பகிர்தல் இருக்கணும், சரியா?